இதை ஏன் மக்களை ஓட்டு போட வச்சு ஏமாத்துறீங்க? எனக்கு அதுதான் புரியல. நீங்க இந்த வாரம் பூரா மக்கள் ஓ நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஓட்டுக்கு மரியாதை இல்ல, ஓட்டுக்குள்ளால எலிமினேஷனும் இல்லைன்னு. அதை நான் முதல்ல இருந்து அதை நீங்களும் இன்னைக்கு வாரத்துல நீங்களாவது ஒரு பொறுப்பெடுத்து அடுத்த வாரம் வந்து இதுக்கு ஒரு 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 விளக்கம் கொடுங்க சார். நாங்க வந்து இந்த ஒரு காரணத்தினால தான் இதனால தான் உங்களை நீங்க உங்களை ஓட்டு போட வச்சது. ஒரு பொறுப்பான சொசைட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு பர்சனா இருந்தா ஓட்டோட மதிப்பு என்ன? அது ஒரு ஷோக்கான ஓட்டு தானே. என்ன விரல் வச்சு போடுற வந்து ஒரு சிட்டிசன் ஒரு ஆட்சி அமைக்கிற ஒரு ஓட்டு மாதிரி அவ்வளவு என்ன வேல்யூ அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதுலதான் ட்ரேடே பண்றீங்க, இதுலதான் நீங்க காசே பாக்குறீங்க. சோ அப்படி இருக்கிற நீங்க மக்களை ஏன் ஓட்டு போட வச்சு அவங்க எல்லாம் தேடி தேடி அவங்க குடும்பம் தேடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தேடி எல்லாம் தேடி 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 ஓட்டு போடுறாங்களே, அதுக்குள்ள ஏன் விளையாடுறீங்க? அது விஜய் சேதுபதின்ற ஒரு ஒரு நற்பெயருக்கான ஒரு களம் இல்லையா? அந்த சேனலை விடுங்க, மேக்கர்ஸை விடுங்க, அவங்க இதுல வியாபாரம் பண்றாங்க, வணிகமாக்குறாங்க. இவங்களோட எமோஷன்ஸோட எல்லா விதமான சௌகரியங்களையும் சௌகரியங்களையும் கொடுத்து கொடுக்காத மாதிரி இது ஒரு விளையாட்டு. ஆனா நீங்க இதை ஹோஸ்ட் பண்ற நீங்க இதை பாக்குற மக்களுக்கு இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும்ல. நீங்க வந்து சொல்லணும்ல, நாங்க தெரியாம இந்த மாதிரி இல்ல, நாங்க தெரிஞ்சேதான் இல்ல, இந்த ஓட்டுக்கு வந்து நீங்க இவ்வளவு ஒரு பேர் ஆதரவு காமிச்சிருக்கீங்க, அட்லீஸ்ட் இந்த அவங்களுக்கு தெரியாம எங்களுக்காவது இந்த வாரத்துல இவங்க டாப் இவங்க பாட்டம், ஆனா நாங்க இந்த காரணத்தினாலதான் இதை எடுக்கிறோம், இதெல்லாம் சொல்லாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு நினைச்சா கிழிச்சுக்கிறீங்க. இப்ப இது எனக்கு என்ன புரியுதுன்னா, நீங்க நினைச்சவங்க வெளியில போயிடக்கூடாதுன்னா, அதாவது கனி ஆஃப்லைன் ஓட்டுல கடைசியா இருந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆஃப்லைன் ஓட்டுல பாக்குற இந்த இம்பாக்ட் எங்களுக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றீங்களா? பாடுறா கனியை சேவ் பண்றதுக்காக என்னென்னலாம் பண்றாங்க, ரம்யாவை சேவ் பண்றதுக்காக என்னென்னலாம் பண்றாங்க, இதை நீங்க பண்ணாதீங்க சார், இது ரொம்ப தப்பா இருக்கு. விஜய் சேதுபதி சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். இந்த கேம்ல நீங்க எந்தெந்த அறிவுரைகள், எந்தெந்த நல் அவங்களுடைய நலன் கருதி நல்வார்த்தைகள் அவங்கள மேம்பட வைக்கிறதுக்காக அவங்க திருத்திக் கொள்ள நீங்க கொடுக்கிற வாய்ப்புகள், அது அத்தனையுமே உங்கள் மதிப்பை எங்கேயோ கூட்டு போகுதுன்னா, யாரோ செய்யற தவறுக்கு உங்க மேல எழுதுற கணக்குக்கும் நீங்களே தான் பொறுப்பாகிறீங்க. அந்த பொறுப்பு என்னன்னா, எதுக்காக மக்களை நாமினேஷன் போட்டு ஓட்டுகளை வரிசையா போட்டுட்டு வராங்களோ அந்த ஓட்டுகள் நம்பிக்கையின் பேரில் நமக்கு பிடிச்ச ஒருத்தர் வெளியில வந்துடக்கூடாதுன்னு அடிச்சு பிடிச்ச இதை நம்பிக்கிட்டு போறாங்க. அப்படி அவங்க நம்பிக்கிட்டு போற அந்த ஓட்டுகள் ஏமாற்றத்துக்கு போயிடக்கூடாது. அந்த ஏமாற்றம் இல்லாமல் இருக்க நீங்க ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து இது நீங்களா எடுத்த முடிவா இல்ல நாங்க தொடர்ந்து எங்க ஷோல வலியுறுத்திக்கிட்டே வரோம், அந்த எவிக்ஷனுடைய ப்ராசஸ சேவிங் மெத்தடாலஜிய கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து த்ரில்ல எடுத்துட்டு போங்க, அப்பதான் நல்லா இருக்குன்றோம். கடந்த மூணு வாரமா நீங்க அதை ரொம்ப சிறப்பா செய்றீங்க, அதுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பாராட்டு. ஏன்னா கடந்த மூணு வாரமா நீங்க அப்படிதான் க்ளோஷர் கொடுக்குறீங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. கடைசியில நிக்க வச்சு யாரெல்லாம் யாருன்னு கேட்டு அதுக்கப்புறம் போறதுல இது உண்மையிலேயே அந்த த்ரில் மூமெண்ட் நல்லா தான் போகுது. யார் மனசுல யார் போகணும்னு அவங்க வாயிலே கேட்டு அதை ஒரு கண்டென்ட் ஆக்குறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இததான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம் சார், நீங்க ஜஸ்ட் லைக் that டப்புன்னு எலிமினேஷன் சொல்லாதீங்க சார், யார் என்ன மாதிரியான க்ளோஷர்.